நம்ம தான் ஃபேமிலியாக எங்கே சேர்ந்தாலும் நைட்லாம் தூங்கவே மாட்டோமே, கதை வச்சுக்கிட்டே தானே இருப்போம். அப்படி தூங்கவே நைட்டு 2 மணி ஆயிடுச்சு. சரி காலையில் கொஞ்சம் லேட்டாக எழுந்திரிக்கலான்னு பார்த்தா எல்லாருக்கும் முன்னாடி என் மருமையை எழுந்திரிச்சு தூங்குற எல்லாரையும் எழுப்பி விட்டா. இப்போ காலையிலே நல்லா பயங்கரமான குளிர், லைட்டாக ஃப்ரெஷ் ஆகிட்டு எல்லாருமே டீ குடிச்சாச்சு. சரி இனி நம்ம வேலையை பார்க்க ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படின்னு கோலம் போட உட்காந்து எல்லாரும் நல்லா பெரிய கோலமாக போடணும்னு சொன்னாங்க. சரின்னு பார்த்தா கோலப்பொடியே இல்லை, எல்லாம் கலர் கோலப்பொடியாக தான் இருந்தது. ஏதோ என்னால் முடிஞ்சது. பட் எனக்கு இந்த கோலம் எனக்கு பிடிக்கவே இல்லை. செல்வா ஒரு ஆள் தான் நம்ம எப்படி கோலம் போட்டால் நல்லா இருக்கும்னு சொல்லிட்டு இருப்பான். அப்படியே நம்மளும் லைட்டாக ஃப்ரெஷ் ஆகிட்டு அண்ணன் வேலைக்கு போகணும் அப்படின்னு வேகமாகவே கிளம்பிட்டாங்களா. அண்ணனோட நானும் நாத்தனாவும் கிளம்பிட்டேன். எனக்கு காரில் வர்றதுக்கு நிறையா பேர் இருக்காங்க, இடம் பத்தாது. எங்கள் அத்தை ஊர் வந்து பரமக்குடி பக்கத்தில் முனைவன்று தான். இங்கே விவசாயம் போட்டுகிட்டே இருப்பாங்க, பார்க்கவே நல்லா செழிப்பாக சூப்பராக இருக்கும். அப்படியே வேடிக்கை பார்த்துட்டே அடுத்து வந்து அத்தாச்சி ஊருக்கு தான் போகிறோம். மருமகனுக்கு கொஞ்சம் ஸ்நாக்ஸ் எல்லாமே வாங்கிட்டு வந்தாச்சு. நாங்கள் ஆல்ரெடி அத்தாச்சிட்ட எல்லாருமே மதியம் வருவோம் அப்படின்னு சொல்லியிருந்தோமா. பட் நானும் என் நாத்தனா மட்டும் காலச்சோத்துக்கே வந்துட்டோமா. அத்தாச்சி கஞ்சி மட்டும் தானே இருக்குது, இருங்கடி சுடு சுடு சோறாக்கி தரேன் அப்படின்னு உல வச்சுட்டு இருந்தாங்க. இன்றைக்கி நம்ம ஃபேமிலியில் சுமதி, ஜோஸ்வின், ஸ்னேகா, சிவரஞ்சனி, அக்ஷய் அவங்க எல்லாருக்குமே இனிய பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள். பாய் பாய்.